பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவுக்கு அமைச்சரவை, ஒன்றிய அமைச்சரவை இன்றைக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. அனைத்து மாநில சட்டமன்றங்கள் மற்றும் நாடாளுமன்றத்திற்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த இந்த சட்டம் வகை செய்யும். எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது அமைச்சரவையால். அடிப்படையில் இவங்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கு. 2024 நாடாளுமன்ற தேர்தல் என்பது இவர்களுக்கு அவங்க சொன்ன நம்பர், எதிர்பார்த்த நம்பர் ஒன்று வந்தது, மெஜாரிட்டியே கிடைக்காம கூட்டணி ஆட்சி என்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க. இன்னொன்று, மாநில தேர்தலுடைய நேரேட்டிவும் நாடாளுமன்ற தேர்தல் நேரேட்டிவும் மாநிலங்கள் அடிப்படையில் மாறுபடுது.
ம்
மத்திய பிரதேசம்னு எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் சௌகானை காட்டி ஓட்டு கேட்கறத விட modi யை காட்டி ஓட்டு கேட்கும்போது பெருவெற்றி கிடைக்கிறது.
ம்
மகாராஷ்டிராவில் எடுத்துட்டிங்கன்னா modi முகம் வேலைக்காக மாட்டேங்குது. இன்னைக்கு ஷிண்டேவோ அஜித் பவாரோ இவர்கள்லாம் சேர்ந்து பட்னாவிஸ் இவர்கள் முகத்தை காட்டி பெரிய வெற்றியை பெற்றுறாங்க.
பட்னாவிஸ்.
அப்போது இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் அரசியல் கணக்குகள் மாறுகின்றன. modi முகம் செல்லுபடியாகக்கூடிய மாநிலங்கள் சில, பிராந்தியத்தில் அந்த பிராந்தியத்துக்கு பாஜக வளர்த்து வைத்தவர்கள் அல்லது கூட்டணி கட்சிகளுடைய முகங்களுக்கு இருக்கக்கூடிய வலு வேற, இப்படி மாறி மாறி இருக்குதுங்கிறப்போ 2029 தேர்தல் என்பது இதை விடவும் வாக்கு சதவீதம் ஆப்வியஸ்லி கம்மியாக தான் போகுது.
ம்
அப்படி என்றால் நமக்கு ஆட்சி அமைக்கும் வாய்ப்பையே இழந்து விடுவோம் அப்படிங்கிற ஒரு பயம் அவர்களுக்கு வருது. ஒரே நாடு ஒரே தேர்தலை இதற்கு முன்பிருந்தே சொல்லிட்டு வராங்கன்னாலும் இப்போது அதை கொண்டு வர்றாங்க. இத்தனைக்கும் மைனாரிட்டி கவர்மெண்ட் நடந்துட்டு இருக்கும்போது ஒப்புதல் கொடுத்து கொண்டு வர்றாங்கன்னா அவர்களுக்கு பயம் வந்திருக்கிறது. இது கடைசி சான்ஸ் அப்படின்னு பார்க்குறாங்கன்னா அதை பார்க்கணும். தேசிய கட்சிகளுக்கு தானே அது நன்மை அளிக்கணும். அடிப்படையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்லுவது நாடு முழுக்க கட்சி நடத்துபவர்களுக்கு, காங்கிரஸுக்கு பாஜகவுக்கு ஒரே நேரத்தில் தானே அது பலனளிக்கணும்.
ம்
அது ஏன் வந்து பாஜகவுக்கு பலனளிக்கக்கூடியது அப்படின்னு எதிர்கட்சிகள் விமர்சிக்கிறாங்கிறத பார்க்கணும். எதிர்கட்சியான காங்கிரஸ் பலகீனமாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இதை செய்தால் அதில் நமக்கு மட்டுமே அப்பர் ஹேண்ட் கிடைக்கும்.
ம்
இப்போ பண்ணுனா அதில் வேற யாரும் கெயின் இல்லை, நமக்கு மட்டும்தான் கெயின் அப்படின்னு பார்க்குறாங்க. அடிப்படையில் 1960களோட நடுப்பகுதி வரைக்குமே இந்த நாடாளுமன்ற தேர்தல்களாகட்டும் மாநில தேர்தல்களாகட்டும் ஒன்றா தான் நடந்துட்டு வந்துச்சு. காங்கிரஸ் வந்து 386 பயன்படுத்தி மாநிலங்களை கலைக்க தொடங்கும் போது தான் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வேறு வேறு காலகட்டங்களில் பருவம் முடிஞ்சு 5 ஆண்டுகள் முடிந்து தேர்தல் வரக்கூடிய இதை இவங்க தொடர்ச்சியாக பல்வேறு மாநிலங்களில் பண்ண போக அந்த பேட்டர்ன் வந்து செதஞ்சிருச்சு.
கொலாப்ஸ் ஆயிடுச்சு.
இது வந்து கூட்டாட்சி முறையவே வந்து சிதைக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. பிராந்திய கட்சிகளுடைய அரசியல் நோக்கங்களே இதனால் சிதைக்கப்படுதுங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஒரு ஸ்டேட்டுன்னு இருக்குன்னா அந்த ஸ்டேட்டுடைய பிரச்சனைகளை பேசாமல் ஒன்றிய அளவிலான பிரச்சனைகளை மட்டும் பேசி அதுக்காக மட்டுமே நீங்கள் வாக்களிக்கணும் ஒரு சங்கம் இருக்கு, சங்கத்துக்கு தேர்தல் நடத்துறோம்னா அதுக்குள்ள படித்தவர்கள் அல்லது அந்த டைனமிக்ஸ் எல்லாம் புரிந்தவர்கள், பணிபுரியவர்கள் நமக்கு இருக்கும்.
ம்
ஒரே தேர்தலில் கூட உறுப்பினருக்கு ஒருத்தருக்கும் தலைவருக்கு ஒருத்தருக்கும் பொதுச் செயலாளருக்கு வேறு அணிக்கும் மாற்றி மாற்றி ஓட்டளிக்கக்கூடிய பேட்டனை எல்லாம் இந்த மாதிரியான சங்கங்கள் இதுல எல்லாம் நம்ம பார்க்க முடியும். பாமர மக்கள் பங்கேற்கக்கூடிய தேர்தலில் அப்படியெல்லாம் மாநிலத்துடைய பிரச்சனைகளுக்கு ஏற்ப ஒரு கட்சிக்கு ஓட்டும், தேசிய அளவிலான பிரச்சனைகளுக்கு அந்த கட்சியுடைய ஓட்டும்னு மாற்றி போடக்கூடிய அளவுக்கு இங்கு அரசியல் புரிதல் இல்லைங்கிற அந்த சொகுசு மேலே ஏறி தான் பாஜக இந்த திட்டங்களே பண்ணுது. ஓட்டுன்னு ஒன்று போட்டால்
சவுத்தில் எது செல்லாட்டினாலும் அவங்க அதிகமாக இருக்கக்கூடிய அவங்க அந்த
ஆட்சியை தொடருவதற்கு, இந்த அரசை அப்படியே கண்டினியூ பண்ணுவதற்கு இது பயன்படும், இது போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
270 டச் பண்ணுறதுக்கு இது போதும்
ரெண்டாவது, இவர்களுக்கு இந்த ஆன்டி இன்கம்பன்சி சுமை வந்து இதற்கு மேல் சமாளிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி modi யை வந்து ஒவ்வொரு வருடத்திலும் ஒரு 4 மாநிலத்திலேயாவது தேர்தல் நடந்துகிட்டே தான் இருக்குது. இதுக்கு இவரை வந்து ஊர்வலம் கூட்டிகிட்டு போகிறது இருக்குது பார்த்தீங்களா, அது அவங்களுக்கு ஒரு குடைச்சலாக இருக்குது. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மொத்தமும் தேர்தல்னா அவர் ஒரே ட்ரிப்பாக போயிட்டு வந்துருவார்ல.
ம்
அது மட்டும் இல்லாமல் பாஜக, RSS, Sangh Parivar மெஷினரிகளை எல்லாம் ஒரே ஜம்ப்ல, ஒரே ட்ரிப்பில் அவர்களுடைய முழுமையான சக்தியை பயன்படுத்துவது, அடிச்சு வச்சிருக்க காசு பட்டுவாடாவை எல்லாம் ஒரே ட்ரிப்பில் பயன்படுத்திக்குவது, தேர்தலுக்குன்னு சில எல்லையிலே இராணுவ வீரர்கள் மாதிரியான சில ஸ்டண்டெல்லாம் அடிப்பாங்கல்ல, அதையெல்லாம் ஒரே முறையாக பயன்படுத்தி தங்களுடைய எல்லா சாமதான பேத தண்ட வலிமையும் ஒரு தடவை பயன்படுத்திட்டோம்னா 5 வருஷத்துக்கு நமக்கு ஒன்றியம் மாநிலங்களில் பெரும்பான்மை நமக்கு வந்துடணும், அதற்கு இது பயன்படும் அப்படிங்கிற இடத்துல தான் இதை திரும்ப திரும்ப இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ஆமாம் ஆமாம். ம் ம் ஆனால் எதிர்த்து கேள்வி கேட்குறாங்கன்னா ஒரு பீகார் தேர்தலே 10 கட்டமாக நடத்துகிறீங்க. அப்படி இருக்கும்போது வந்து எப்படி இந்தியா முழுக்க ஒரே நாடு ஒரே தேர்தலாம் உங்களால் சாத்தியப்படும்? இந்த தேர்தல் திருவிழாவே கிட்டத்தட்ட இவங்க சொல்கிற கணக்குப்படி பார்த்தா 6 மாதம் வரைக்கும் நடக்க போகுது அப்படிங்கிறாங்க. 6 மாதமாக ஒரு தேர்தல் இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் தேர்தல் நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா வேறு வேலை மயிரே இல்லையாங்கிற மாதிரிலாம் ஆகிப்போகும்.
இவனுங்களை ஒரே கட்டமாக நடத்த சொல்லுங்களேன். இது அவ்வளவு வளர்ந்துட்ட.
அதுதான் சொல்ல வரேன், அதுதான் கேட்குறேன். இப்போ இவங்க சொல்லியிருக்க அந்த இதுலேயே ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு கொடுத்துருக்கிறதுலேயே வந்து என்னென்னா 6 மாதம் கொடுத்துருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலுங்க அந்த தேர்தலே 6 மாதம் நடந்துகிட்டு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பாதி வருஷம் வந்து தேர்தல் நடத்துகிறதே ஒரு வேலையை வச்சுட்டு பண்ணிட்டு இருக்க போகிறாங்க. அதுதான் ஒரே நாடு ஒரே தேர்தலுடைய செயல்பாட்டு முறை.
பொதுவாக நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய அரசியல் கட்சிகளுடைய வாக்கு சதவீதம் தொடர்ச்சியாக குறைஞ்சிட்டு இருக்கிறதையும் பார்க்கணும். 1951 76% வாக்குகள் தேசிய கட்சிகளுக்கு விழுகின்றன. அது 2019 இவ்வளவு பெரிய வெற்றி இவர்கள் பெறும்போதே கூட 68% குறையுது. மீன்வைல் இதே காலகட்டங்களில் பிராந்திய கட்சிகள் வாங்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கக்கூடிய பங்கு வந்து 51ல 8% இருந்தது, இன்றைக்கு 23% மாறி இருக்கிறது ஒரு டேட்டா சொல்லுது. அப்போ பிராந்திய கட்சிகளுடைய அரசியல் நாடாளுமன்ற தேர்தலிலேயே இவ்வளவு தாக்கம் செலுத்துவதும் தொடர்ச்சியாக அது வளர்ந்து கொண்டே போவதுங்கிறது பாஜகவுடைய அரசியலுக்கே எதிரானது.
It's not sound good அப்படிம்பாங்க. அது மாதிரி வந்து நல்ல செய்தி கிடையாது.
திமுகவோ தேசிய மாநாட்டு கட்சியோ ஒரு தேசத்துடைய வெவ்வேறு மூலைகளில் எண்டில் இருந்துகிட்டு இந்த மாதிரியான அரசியல் பேசிட்டு இருக்க வரைக்கும் அவர்களுக்கு அச்சமா இல்லை. இன்றைக்கு பீகார்ல, உத்தரப்பிரதேசத்துல, பல்வேறு ஜார்க்கண்ட்ல, பல்வேறு மாநிலங்கள்ல திமுகவை போலவே பிராந்திய கட்சிகள், பிராந்திய நலன், சூத்திரர்கள் நலன் இப்படியெல்லாம் அரசியலை பேசி வளர்கின்றன. அது நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் அதில் வெற்றியை சுவைக்கக்கூடிய அளவுக்கு அதுங்க வளருதுங்கிறது அவர்களுக்கு அலாரமிங்.
அலாமிங். ஏன்னா இப்போ யூடியூப்ல கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஊபி என்றால் நாங்கள் ஹிந்திக்காரர்கள் அல்ல, நான் எங்களிடம் 8-9 மொழிகள் இருக்குன்னு சொல்லி யூடியூப்ல வந்து அது ஒரு வீடியோ லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் பார்க்கக்கூடிய அளவில் ஹிட் ஆகுது. ஏன்னா அந்த உத்தரப்பிரதேசத்தில் அப்புறம் நாங்கள் வந்து ஹிந்திக்காரர்கள் அல்ல நாங்கள் அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய ஒரு குரல் வருதுன்னா இது வந்து ரொம்ப டேஞ்சரான குரல் இல்லையா பாஜகவுக்கு?
இவனுங்க வைக்கக்கூடிய லாஜிக் என்னன்னா, ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட 4லிருந்து 5-6 மாநிலங்களுக்கு தேர்தல் நடக்கிறது. ஒன்றிய அரசாகட்டும் தேர்தல் நடத்தக்கூடிய மாநில அரசுகளாகட்டும் இவர்களுடைய வளர்ச்சி திட்டங்கள், நலத்திட்டங்கள் இதெல்லாம் நன்னடத்தை விதிகளால் பல மாதங்கள் நிறுத்தி வைக்கப்படுகின்றன. அது போக செலவு பெரிய பொருட்செலவாகுது. இதையெல்லாம் சரி செய்வதற்கு தான், இதையெல்லாம் மிச்சம் பண்ணுவதற்காகத்தான் நாங்கள் வந்து ஒரே நாடு ஒரே போர்டு அப்படிங்கிறத கொண்டு வர மாதிரி எங்களுக்கெல்லாம் வந்து எங்களுக்கு வயிற்று பசியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான லாஜிக் தான் வைக்கிறாங்க. 83லேயே வந்து இந்த இந்திய தேர்தல் ஆணையத்தால் இந்த மாதிரியான ஒரு முறை வந்து முன்வைக்கப்பட்டது. வளர்ச்சி பணிகளை விரைவுபடுத்துறதுக்கும் அல்லது தேர்தல் நடத்துவதற்கான செலவினங்களை குறைப்பதற்கு இதெல்லாம் தான் மெயினான காரணங்கள்னு அன்னைக்கு சொன்னாங்க. 99ல் இவங்க சட்ட ஆணையத்துடைய 170வது அறிக்கையிலையும் 2015ல் கூட ஸ்டாண்டிங் கமிட்டியில் கொண்டு வந்து தேர்தலை அனுமதிக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 படி 2 பேசா இதை நடத்தலாம், குறைந்தபட்சம் அப்படியாவது செய்யலாம்லாம் பண்ணாங்க. அப்போ ஒரு டிராஃப்ட் ஒன்று தயாரிச்சாங்க. அப்போ ஒரு 3 மேட்டர் அதில் வெளியே வந்துச்சு. அதாவது மாநில சட்டசபைகளுக்கும் மக்களவைக்கும் தேர்தல்களை ஒரே மாதிரி நடத்துவதற்காக ஒன்று போஸ்ட்போன் பண்ணுறது அல்லது முன்கூட்டியே வைப்பது, இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு முறையை தேர்ந்தெடுப்போம். அது சட்டசபைக்காக இருக்கட்டும் மக்களவை தேர்தல் ரெண்டையும் ஒருங்கிணைந்து நடத்துவதற்கு தள்ளி வைப்பது அல்லது முன்கூட்டியே நடத்துவதுங்கிற பிளான். ரெண்டாவது 2 கிளஸ்டரா பிரிச்சுறது. 2019 தேர்தல் வந்துச்சுன்னா அதுல வந்து மக்களவையோட 13 மாநிலங்கள்லையும் 2021 16 மாநிலங்கள்லையும் அப்படி 2 கிளஸ்டரா பிரிச்சு தேர்தலை நடத்துவது.
31ல.
அப்ப அவங்க சொன்னப்ப சொல்றேன், 2018 சொன்னப்ப.
ஓகே.
அப்புறம் கேலண்டர், ஒரு கேலண்டர் ஆண்டுல வரக்கூடிய எல்லா தேர்தல்களையும் அனைத்து மாநில சட்டசபைக்கும் மக்களவைக்கும் தேர்ந்த உகந்த வகையில ஒன்றாக நடத்தப்படலாம் அப்படிங்கிற மாதிரியான டிராஃப்ட் எல்லாம் அதுல வைத்தார்கள். இப்போ இவங்க அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்கிறது, இந்த டிராஃப்ட் வரட்டும், இதையெல்லாம் விவாதத்துக்கு விட்டு பண்றாங்களா அல்லது வழக்கம் போல வேற ஏதாவது ஒரு பிரச்சனை, அதானி பிரச்சனை உச்சத்துக்கு போகும்போது எல்லாரையும் வெளியே அனுப்பி விட்டுட்டு இவங்களா பண்றாங்களா, இதுக்கு எத்தனை நம்பர் தேவை எல்லாமே பார்க்கணும். பாதி மாநிலங்கள் ஒத்துக்கொள்ளாத ஒன்னை கூட இவர்கள் செய்கிறார்கள் என்றால் அது வந்து பெரிய பிரச்சனை உண்டு பண்ணும். இவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகள் இதை என்னவாக பார்க்கின்றன அப்படின்னு பார்க்கணும். தன் தலையில் தாங்களே அவர்கள் மண்ணை வாரி போட்டுக்கொள்ள போகிறார்களா?
அதுக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லையா?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மாதம் மாதம் கூட தேர்தல் வச்சுக்க பார்த்துக்கலாம். கேரளாலையும் தமிழ்நாட்டிலையும் நிலைமை அப்படிதான் இருக்கு.
ஒவ்வொரு முறையும் உங்களை தோக்கடிச்சு தோக்கடிச்சு கூட மகிழ்ந்து கொண்டே இருக்கிறோம்.
ஆனால் ஒன்றியத்தை இன்னொரு 5 ஆண்டுகள் ஆண்டு விட மாட்டோமோ அப்படின்னுங்கிற அந்த கனவுல தான் கவட்டை கிழிந்தாலும் பரவாயில்லைன்னு காலை இவ்வளவு தூரத்துக்கு பாஜக நீட்டி பார்க்கிறது.
இல்லைங்க, இன்னொரு பக்கம் என்னென்னா 2029க்கு முன்னாடியே வந்து பட்னாவிஸை இந்த பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கக்கூடிய வேலையில் ஆர்எஸ்எஸ் இறங்கிருச்சு. ஏன்னா அவர் நாக்பூரை சேர்ந்தவர், அவர்களை எதிர்பார்க்கக்கூடிய சித்பவன் பார்ப்பனர். அவரை வந்து இந்தியாவினுடைய பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கணும், அடுத்து modi க்கு அடுத்து அவர் தான் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தில் வந்து இறங்க போகிறாங்க. ஏன்னா இந்த மகாராஷ்டிரா வெற்றிக்கு பிறகு அவங்க அதை தான் பிளான் பண்ணியிருக்காங்க. அப்போ அதற்கு முன்பாக அதுக்கு மாற்றாக, அதாவது தன்னை காப்பாற்றிக்கொள்ள, தன்னுடைய படைப்பரிவாரங்களை காப்பாற்றிக்கொள்ள, குஜராத் கிளானை காப்பாற்றிக்கிறதுக்காக modi யினுடைய வேலை தான் இந்த வேலையை தான் நம்ம பார்க்க முடியும்.
அப்படி இவர்கள் கொண்டு வரக்கூடிய பட்சத்தில் எதிர்கட்சிகள் அப்படி வந்தால், தேர்தல்னு ஒன்று வந்தால் அந்த தேர்தலில் பிரம்ம பிரயத்தனம் செய்தாவது பாஜகவை வீழ்த்தியே ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படும்.
ம் ம்
ஏன்னா இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் டெல்லியில் தேர்தல் அறிவிக்க போகிறாங்க. நேற்றுக்கு தான் சொல்லியிருக்காரு, காங்கிரசுடன் கூட்டணி இல்லை, தனித்து போட்டியிட போகிறோம்.
ம்
இது மாதிரி பல்வேறு இந்தியா கூட்டணியே கூட பல்வேறு கட்சிகளோட
இல்லை, சில நேரங்களில் இந்த மாதிரியான முடிவுகள் சரிதான் வச்சுக்கோங்க. ஏன்னா சில இந்த தேர்தல் முடிவுகளில் கூட பார்த்தீங்கன்னா 24 தேர்தல் முடிவுகளில் ஆம் ஆத்மியோடு சேர்ந்ததுனால வந்து பல இடங்களை வந்து காங்கிரஸும் இழந்திருக்கு. அதே மாதிரி ஆம் ஆத்மியும் வந்து இந்த டீமோட சேர்ந்து, ஏன்னா காங்கிரஸுக்கு எதிர்ப்பாக தானே உருவாகிறாங்க, அவங்க சேரும் பொழுது அவர்களுடைய இடங்களை அவங்க இழந்திருக்காங்கிறத
இல்லை, இவங்கெல்லாம் நிற்கிறாங்க, நின்றும் ஜெயிக்கணும்னா காங்கிரஸ் போட்டியிலேயே கலந்து கொள்ளாமல் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னாலும் அவன் காங்கிரஸுக்கு உண்டான வாக்கு விழத்தான் செய்யும்.
சாத்தியம். அதான் அதான்
ஒட்டுமொத்தமாக இந்த திட்டம் என்பது பிராந்திய கட்சிகளின் பிராந்திய நலம் சார்ந்த அரசியலுடைய தேவையை ஒழிப்பதற்கான வேலை. அவருடைய பல நாள் கனவு. திமுக மாதிரியான ஒரு கட்சி தான் இப்படி 80 வருஷமா ஒரு மாநிலத்தில் இந்த அரசியலை பேசி கொண்டிருக்குங்கிறனால அவங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. இது நாடு முழுக்க பல்வேறு கட்சிகள் இது மாதிரியான அரசியலை முன்னெடுக்கும் வேலையில் அவர்களுக்கான தேவையே கிடையாது. ஒரே நாடு ஒரே தேர்தல் அல்ல, ஒரே நாடு ஒரே நேரேட்டிவ்ங்கிறதான் அவங்க விரும்புகிறாங்க.
அதான் கரெக்டு.
அதுக்காக தான் இதையெல்லாம் பண்றாங்க. அப்போ திமுக இதை மிக கடுமையாக எதிர்க்க போகிறது. இங்க அதிமுக என்ன பண்ணுதுன்னு பார்க்கணும்.
ம்
அதெல்லாம் பெரியவங்க பார்த்துக்குவாங்கன்னு ஏதாவது சொல்ல போறாரா?
ம் அதான் பெரிய விஷயம்.
இப்ப நேரடியாக ஆட்சிக்கு வர ஆசைப்படக்கூடிய நடிகர்கள்ட்டெல்லாம் மைக்கை நீட்டி கேட்கணும்.
ம் இப்படின்னா என்ன?
ஏதோ சொல்லிட்டு இருக்காங்களே ஒரே நாடு ஒரே தேர்தல்னா அப்படின்னா என்ன, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கணும்.
ம்
எந்த மீடியாவும் இதையெல்லாம் கேட்க மாட்டானுங்க, நேராக சர்வேக்கு போயிட்டானுங்க.
ம் ம் ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு.
காங்கிரஸால் முடியாத ஒன்றை பாஜகவை வீழ்த்தி இத்தனை ஊழல் இத்தனை அட்டூழியங்கள் வரலாறு காணாத கீழ்நிலைக்கு இந்தியாவை தள்ளிய பிறகும் கூட அவர்களை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்ற முடியாமல் ஒரு எதிர்க்கட்சி, பிரதான எதிர்க்கட்சி இருக்கக்கூடிய சூழல்ல காங்கிரஸாலேயே முடியாதை மக்கள் தானாகவே பண்ணக்கூடிய நிலைக்கு தான் இவங்க கொண்டு போவாங்க.
ம்
இப்போ எப்பவுமே எலெக்ஷன் ஒன்று இருக்குது. அந்த எலெக்ஷனில் வாக்களிப்பதன் மூலமாக எனக்கு பிடிக்காத ஆட்சியை மாற்றிவிட முடியுங்கிற நம்பிக்கை கோடிக்கணக்கான மக்களுக்கு இருக்கிற வரைக்கும் தான் அந்த கோடிக்கணக்கான மக்கள் மக்களாட்சியில் நம்பிக்கை வைத்து எலெக்ஷன் வரட்டும்னு பொறுபொருன்னு காத்துட்டு இருப்பாங்க. ஆல்ரெடி தேர்தல் மீதே நம்பிக்கை இல்லைங்கிற சுச்சுவேஷனுக்கு போயிட்டு இருக்கு.
ம்
ஒவ்வொரு மாநிலங்களில், தமிழ்நாட்டில் வந்து அந்த வேலையெல்லாம் அவங்களால பண்ண முடியல.
ம்
பல்வேறு மாநிலங்களில் மிக கேவலமாக பட்டவர்த்தனமாக எலெக்ஷன் முறைகேடுகள் ஈடுபடுறானுங்க.
இல்லை, இப்போ மகாராஷ்டிரா தேர்தலில் சோலாப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா 3 கிராமங்களில் ஏன்னா தேர்தல் முடிஞ்சு எண்ணி பார்த்தா காங்கிரஸுக்கு வாக்களித்த வாக்குகளே இல்லை, ஜீரோவாக இருக்குது. இப்போ இதில் பெட்டியில் அவங்க பேலட் பேப்பரை அச்சடிச்சுட்டு வந்து அவங்க ஊருக்குள்ளே வந்து தேர்தல் நடத்தி பார்க்குறாங்க, காங்கிரஸ் ஜெயிக்குது. என்னடா இது, மிஷினில் போட்ட ஓட்டுக்கு வந்து கணக்கு வர மாட்டேங்குது, ஜீரோன்னு காட்டுது. நம்ம ஊரில் தேர்தல் நடத்தினோம்னா அடுத்த ஊரில் இதை பார்த்துட்டு இன்னொரு ஊருக்காரன் தேர்தல் நடத்த போகிறேன், அங்கே போலீஸை போட்டு 144 போடுறாங்க, தடை உத்தரவு போடுறாங்க, நீ தேர்தல் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அவங்க வாக்கு சீட்டு முறையில் அச்சடிச்சா காங்கிரஸ் ஜெயிக்கக்கூடிய ஊர்களில் ஒரு ஓட்டு கூட வந்து காங்கிரஸ் விழ மாட்டேங்குதுங்கும்போது அப்போ ஏதோ நடக்குதுன்னு தானே அர்த்தங்க.
தேர்தல் முறைகேடுகளை யாருடைய கவனத்துக்கும் வராமல் எல்லாரும் பிஸியாக இருக்கிறப்ப பண்றது ரொம்ப ஈஸி அவர்களை பொறுத்த வரைக்கும்.
ம்
இங்கே இப்போ தமிழ்நாட்டில் மகாராஷ்டிராவில் தேர்தல் முறைகேடு நடக்குதுன்னா திமுக இங்கிருந்து அதுக்காக ஒரு குரல் கொடுக்கும்.
ம்
பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் குரல் கொடுக்கும். திமுகவே இங்க ஒரு தேர்தலை சந்திச்சுட்டு இருக்குன்னா ஒவ்வொரு மாநிலம் யாருக்காக பேசுவீங்க?
ஆமாம், யார் யாருக்காக பேசுவது? பெரியார் தந்தை செல்வாட்ட சொன்ன மாதிரி தான், நானே இங்கே அடிமையாக இருக்கேன், நான் என்ன தொடர்ந்து உனக்கு போராடுறதுங்கிற மாதிரி தான் நிலைமை.
ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கும் போது இவர்கள் வாங்கக்கூடிய வாக்கே 30% வாக்குகளை வாங்கி தான் தொடர்ச்சியாக ஆட்சியில் இருந்திருக்காங்க. 70% மக்கள் வெறுப்பை சம்பாதிக்கும் போது அவர்களுக்கு தேர்தல் வழிமுறையில் கூட விடியல் கிடைக்காதுங்கிற சூழல் உண்டாகும் போது அந்த இடத்தை நோக்கி இவர்கள் இழுத்துட்டு போறது வந்து காங்கிரஸால் முடியாத ஒன்றை இவங்களே நடத்திடுவாங்க, அந்த நிலைமைக்கு தான் கொண்டு வராங்க.
ம் ம்
அப்படி நினைச்சிட்டு ஆறுதல் அடைய வேண்டியதுதான்.
ஆமாம்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.